Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 8/4/2019 பங்குனி மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை காலை மணி 9:34 வரை சித்த யோகம், பிறகு யோகம் சரியில்லை. இன்று மாலை 4:03 வரை பங்குனி மாதம் வளர்பிறை திருதியை திதி, பிறகு சதுர்த்தி திதி. இன்று பங்குனி மாதம் வளர்பிறை திருதியை திதி சிரார்த்த திதி. இன்று காலை மணி 9:34 வரை பரணி நட்சத்திரம், பிறகு கார்த்திகை நட்சத்திரம் நாள் முழுவதும். மதியம் 3:37 நட்சத்திரம் உங்களுக்கு சந்திரன் ரிஷபத்துக்கு மாறுறார் கிரகம். அதான் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு சந்திரன் போகிறார். அடுத்தபடியாக இன்றைக்கி காலையில் 7:42 முதல் 9:12 வரை ராகு காலம். காலை 10:42 முதல் 12:12 வரை யமகண்டம். அடுத்தபடியாக மதியம் 1:42 முதல் 3:12 வரை குளிகை காலம். இன்று கார்த்திகை விரதம். இன்றைக்கி வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகனை தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. சரிங்களா? அடுத்தது கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் சந்திரன் மதியானம் 3:37க்கு ரிஷபத்துக்கு வந்துடுறார். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது சனி ராகு, கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன். சரிங்களா? இனி 12 ராசிகளை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசிக்கு ராசியில் ராகு, 7ல் குரு சனி கேது, 10ல் சூரியன். அந்த 10ல் சூரியன் இருக்கிறதுனால மிதுன ராசிக்கு சிறப்பாக இருக்குது. சரிங்களா? இன்னைக்கு காலையில் 9:34 வரைக்கும் செலவு தாங்க. அதுக்கப்புறம் தான் நன்மை. உடல் நலத்தில் இன்றைக்கி ரொம்ப கவனம் இருக்கணுங்க. சகோதர வகையில் சில சங்கடங்களை ஏற்படுத்தும். 12ல் செவ்வாய் இருக்குது பாருங்கள், அது ஏதாவது நமக்கு டியூட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிரந்தர சொத்து வகையில் செலவு செய்து இது சம்பந்தமான அலைச்சலை ஏற்படுத்திக்குவோம். இன்றைக்கி நல்ல நாள் தான். இன்றைக்கி சொத்து வகையில் இன்றைக்கி ஏதாவது ஒரு முடிவு பண்ணி அம்மாவை வச்சுக்கிட்டு, இல்லைன்னா அந்த மாதிரி சகோதர வகையில் ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம். தாயோட அனுகூலம் உண்டுங்க. இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள். அடுத்தபடியாக ரிஷபராசி.
காலையில் 9:34 வரைக்கும் செலவு தான். பிறகு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான் ராசிக்கு வந்துடுறார், உச்சமாகறார். ரிஷப ராசிக்கு சந்திரன் வந்து உச்சமாகறார். அங்கே ஏற்கனவே செவ்வாய் இருக்கிறார். இதாங்க சந்திர மங்கள யோகங்கிறது. சந்திரனும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்தால் சந்திர மங்களம். சரிங்களா? லாபத்தில் வேறு சூரியன் இருக்கிறார். அப்போ பாருங்கள், இன்றைக்கி ரிஷபராசிக்கெல்லாம் திடீர்னு பாருங்கள் திருமண செய்தி வரும். திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்துடும். அந்த மாதிரி ஒரு பேச்சு வந்து உறுதி பண்ணுற லெவலுக்கு வந்துடும். அடுத்தபடியாக 18/5/2019க்கு பிறகு ரிஷபராசிக்கு பாருங்கள் குரு வந்துடுறார் விருச்சிகத்துக்கு. அது வந்த பிறகு பாருங்கள் தொழில், உத்தியோகம், திருமணம், சந்தான பாக்கியம், வெளிநாடு போகிறது, இது எல்லாம் அவ்வளோ சிறப்பான நன்மைகள் நடக்குதுங்க. இந்த மாதிரி காத்திருக்கிறார். சந்திர மங்கள யோகத்தில் அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு ராசியில் ராகு இருக்கிற வரைக்கும் நமக்கு அதுவும் புனர்பூச நட்சத்திரக்காரவங்களுக்கு ரொம்ப தொல்லையாக இருக்கும். சரிங்களா? மற்றபடி உத்தியோகம், தொழில் இதெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. உத்தியோகத்தில் நல்ல ஒரு பவர் வருது. வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்தி வருது. வெளியூர்லேருந்து இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, எல்லாமே நம்மளுக்கு சந்தோஷமான நாள் தான் இன்றைக்கி. இன்றைக்கி சாயந்தரத்துக்கு மேலே செலவு வந்துடுதுங்க. சரிங்களா? ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் செலவு வருது, அந்த மாதிரி. மற்றபடி நல்லா இருக்குங்க இன்றைக்கி சிறப்பான நாள். அடுத்தபடியாக கடகம். கடகத்துக்கு பாருங்கள், 10ல் சந்திரன். மத்தியானத்துக்கு மேலே 10க்கு வந்துடுறாரு சந்திரன். 10ல் இருக்கிற சந்திரன் 11க்கு வர்றார். அப்போ பாருங்கள், வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்தி வருது. 11ல் சந்திரன் வந்து கடகராசிக்கு இருப்பது அவ்வளோ சரியில்லைங்க. பொதுவாக ஒரு ஜனன காலத்தில் 11ஆம் இடத்துல எத்தனை கிரகம் இருக்குதோ அத்தனையும் நமக்கு நன்மை தான் செய்யும். நான் கடகராசிக்கு வந்து 11ஆம் இடத்துல வந்து கொஞ்சம் பாதகமான இடம். அது அவங்களே சந்திரன், அதனால் தானே இழுத்து போட்டுக்கிட்டு தானே கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்குதுங்க இன்றைக்கி. மற்றபடி மகிழ்ச்சியான நாள் தான். அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கும். சரிங்களா? கொஞ்சம் புத்தியை கெடுக்கும். பிள்ளைங்க வகையில் செலவு. ரொம்ப புத்தியை நிதானமாக வச்சுக்கணுங்க, கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சரிங்களா? மற்றபடி இன்றைக்கி நல்ல நாளுங்க கடகராசிக்கு. அடுத்தபடியாக பாருங்கள் உங்களுக்கு சிம்மராசி.
சிம்மராசிக்கு பாருங்கள், 5ல் குரு இருக்கிறார். சந்தோஷமான நாள் இன்றைக்கி பாருங்கள். சாயந்தரத்துக்கு மேலே வீடு சம்பந்தமான நிலையான சொத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிவிடுவீங்க. வீட்டுக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த வீடை வாங்கிடலாம், அந்த மனையை வாங்கலாம். இந்த மாதிரி மண் மனை கட்டிட சம்பந்தமாக இந்த செவ்வாய் வந்ததுலேருந்து நம்மளை இழுத்து விடுதுங்க. அது நன்மையாக நடந்துடும். 7/5/2019க்குள்ளே ஒரு ரெடி ஆகிடுங்க. ஏன்னா செவ்வாய் நான் 7/5க்கு மிதுனத்துக்கு வந்துடுறார். அது முன்னாடி பாருங்கள், ஒரு மனை யோகம் வீடு யோகம் கிடச்சிரும். சரிங்களா? அது மாதிரி பேச்சு தான் இன்றைக்கி. சரிங்களா? அடுத்தபடியாக கன்னிராசி. சாயந்தரம் 3:37 வரைக்கும் சந்திராஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. மண் மனை கட்டிடம் இதில் வந்து ஆதாயம் கிடைக்குதுங்க. உங்களுக்கு யோஜனை வருது. நல்ல நேரம் தாங்க நடக்குது கன்னிராசிக்கு. சரிங்களா? செலவு நாள் தான். உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த புதன் மாறுற வரைக்கும் சனி பார்வை இருக்குங்க. ராசி அதிபதி புதன் 6ல் போயிருக்கிறாரு, சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறாரு, சனி பார்க்குறாரு. அதனால் உடல் ரீதியாக கொஞ்சம் சிரமந்தான். சரிங்களா? மற்றபடி நல்ல நாள் இன்றைக்கி இல்லை. அதனால் ஒரு பொறுமையாக இன்றைக்கி நாளை தள்ளிடுங்க. எதாக இருந்தாலும் நாளைக்கு வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து சுமாரான நாள், சிறப்பான நாள் இல்லை. அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், காலையில் எந்திரிக்கையில் புத்திர வகையில் செலவுக்கு ரெடி ஆகிடுச்சு. கணவன் மனைவி சேர்ந்து வெட்டியாக அலையிறாங்க இன்றைக்கி. சரிங்களா? நல்லா போயிட்டு வரையில் சண்டையோடு தான் வருவாங்க. அந்த மாதிரி வேறு இன்றைக்கி டென்ஷன் தான், கவலை தான். இன்றைக்கி சரியான நாள் இல்லைங்க. துளாராசிக்காரங்களே ரொம்ப உஷாராக இருங்க. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். சரிங்களா? தமாஷா ஜோவியெல்லாம் பேசி வம்பிழுத்துக்குவீங்க. அதனால் இன்றைக்கி நாள் நல்லா இல்லை, பொறுமையாக சந்தோஷமாக தள்ளுங்க. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. நேற்று மாதிரி இன்றைக்கி இல்லைங்க. நேற்று நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் எந்திரிக்கையிலேயே டென்ஷன் பண்ணி விட்டாங்க. சரிங்களா? கொஞ்சம் நல்லா இருந்தால் பிடிக்காது போல் இருக்குது விருச்சிகத்துக்கு. இன்னும் 7:30 இல்லை, அது மாதிரி ஏதாவது இடைஞ்சல்கள் வரதான் செய்யும். நேற்று நல்லா சந்தோஷமாக இருந்தால் இன்றைக்கி டென்ஷன் பண்ணி விட்டு பாருங்கள், காலையிலேருந்து டென்ஷனாக இருக்குது, குழப்பமாக இருக்குது. பரவாயில்லைங்க, தைரியம் வருது. ஆனால் இன்றைக்கும் பணம் வருது, பொருள் வருது. இன்றைக்கி சாப்பிட கூட நேரம் இல்லைங்க, அப்படி அலையணும். சரிங்களா? மகிழ்ச்சியான நாள் தான், கொஞ்சம் டென்ஷனான நாள். சரிங்களா? டென்ஷன் படாமல் தள்ளுங்க. அடுத்தபடியாக தனுசு.
தனுசுக்கு பாருங்கள், ராசியிலேயே சனி குரு கேது இருக்குது. ரொம்ப சோம்பேறித்தனம் படுத்துங்க. அந்த 2018 ஜனவரிலேருந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு பாருங்கள், சனி எடுத்துக்கிட்டு ரொம்ப சோம்பேறித்தனம் கொடுக்குது. அது மாதிரி அவங்கள போட்டு அவங்களாவே கெடுத்துக்கிறாங்க. ஏன்னா சனி அப்படி செய்கிறாருங்க. குரு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால தெய்வீக அருள் இருக்குது, அதில் பழுது உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? மற்றபடி நல்ல நாள் தாங்க, குழப்பமான நாள் தான் இருந்தாலும் பாருங்கள், இந்த 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நமக்கு நன்மைகள் நடக்குது. அடுத்தபடியாக மகர ராசி. பொதுவாக பாருங்கள், விருச்சிக ராசி, மகர ராசி, தனுசு ராசி, மகர ராசி, இந்த 3 ராசிக்கும் இப்போ ஏழரை நடக்குதுங்க. அதில் இன்னும் சொல்லப்போனால் 1980க்கு அப்புறம் பிறந்த உங்களுக்கெல்லாம் முதல்ல ஒரு தடவை ஏழரை வந்துருச்சு. அதாவது 86லேருந்து 94 வரைக்கும் நடந்துச்சுங்க. 3 ராசியுமே அதை அனுபவித்தாங்க. அது சின்ன வயசு தெரியல. இப்போ பாருங்கள், விருச்சிக ராசிக்கு 80% முடிஞ்சிருச்சு. தனுசு ராசிக்கு 60% முடிஞ்சிருக்கு. மகர ராசிக்கு 30% தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் 70% இருக்குது. இதில் வந்து மகர ராசிக்காரவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா 12ல் சனி இருக்கும்போது நம்மள்கிட்ட எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விட்ருங்க. விரயம்னு பேர். நம்மள்கிட்ட இருக்கிற பொண்ணு பொருள் எல்லாம் பிடுங்கும், குடும்பத்தை பிரித்து விட்டுரும். யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு யோஜனை வருதா இல்லைங்களா, அந்த யோஜனைப்படி நடந்துக்கணுங்க. எது முக்கியம் அதை பார்க்கணும். நாளைக்கு சொல்கிறவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு என்ன, நம்ம தானேங்க அனுபவிக்கிறோம். அதனால் நமக்கு எது முக்கியமோ அதை பார்த்துட்டு அது மாதிரி நடந்துக்கணும். தெய்வ சிந்தனை இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த ஏழரையை ஜெயிச்சுக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி அது மாதிரி ரொம்ப யோஜனை வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஏன்னா மகர ராசிக்கு பாருங்கள், நான் 5ல் சந்திரன் வந்துடுது, 4ல் சந்திரனும் 5ல் சந்திரனும் இன்றைக்கி ரெண்டும் வர்றதுனால பலமான யோஜனை வருதுங்க. ஆனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மள்கிட்ட இருக்க பட்டம் பதவி எல்லாம் பிடுங்கிட்டு விட்ருங்க. ரொம்ப தெய்வ சிந்தனை வேணும், சுய சிந்தனை இருக்கணும். யார் பேச்சையும் கேட்காதீங்க. சரிங்களா? அது மாதிரி ஒரு நேரம் மகர ராசிக்கு. அடுத்தபடியாக உங்களுக்கு கும்பராசி.
கும்பராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி மகிழ்ச்சியான நாள். கொஞ்சம் வார்த்தை மட்டும் சூடாக வரும். ஆமாங்க, பரபரப்பாக இருந்தாவே கொஞ்சம் பேச்சு நட்டை விட்ட பாவனைலாம் நல்லா இருக்குது பாருங்கள். அப்போ கொஞ்சம் மினுக்க ஏதாவது வார்த்தை விடுறது, அது மனித சுபாவம், அது இருக்கக்கூடாது. ரொம்ப உயரும்போது ரொம்ப அடக்கமாக வரணும், சரிங்களா? அது மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்குது. மற்றபடி நல்ல நாளுங்க இன்றைக்கி. பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது, பிள்ளைங்க வகையில் நல்ல காரியம் நடக்க போகுது. நமக்கு திருமணம் பேச்சு வருது, வெளியூர் போகிறாங்க, வெளிநாடு போகலாம். கும்ப ராசிக்கு வந்து இப்போ குரு 11ல் வந்ததுலேருந்து மலை மலை மலைன்னு வேலை நடக்குது. ரெண்டாவது அஸ்திவாரம் போடுறார். அந்த உங்களுக்கு வந்து அக்டோபர் மாதம் 29க்கு வந்து உக்காந்துட்டாருன்னா 2023 வரைக்கும் யோகங்க கும்பராசிக்கு. அதுக்குள்ளே அஸ்திவாரம் இந்த 65 நாளில் குரு போட்டு கொடுத்துருவார், சரிங்களா? அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு இந்த டென்ஷன் இப்போ குறைஞ்சிருச்சுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு, தலைவலி குறைய ஆரம்பிச்சிருச்சு. சிறப்பான நாள் தாங்க இன்றைக்கி. இருந்தாலும் செலவு தான் இன்றைக்கி, விரயம்தான். இருந்தாலும் உங்களுக்கு வந்து நமக்கு ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்குது. செலவு பண்ணாலும் அர்த்தத்தோட செலவாகுது. 18/20/5, அதாவது மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த விருச்சிகத்துக்கு வந்துடுறார், 9க்கு வர்றார் குரு. வந்தாருன்னா விறுவிறுன்னு எல்லா வேலையும் நடந்துடும், சரிங்களா? இப்போ 18/5 வரைக்கும் நம்ம கொஞ்சம் மெனக்கெடு அதிகமாக மெனக்கெட்டு தொழில் வகையில் நல்லா ஒரு ஸ்ட்ராங் பண்ணிட்டு தான் நவருவோம், சரிங்களா? மற்றபடி இன்றைக்கி யோகமான நாளுங்க, நல்ல அதிர்ஷ்டமான நாள், நல்லா இருக்குதுங்க. நாளை பார்ப்போம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.